Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா கோவை மாநகராட்சி 63வது வார்டில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா கோவை மாநகராட்சி 63வது வார்டில் கழக பொதுக்குழு உறுப்பினர் மாசா முருகன், மூமாசா முருகன் மற்றும் பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன் தலைமையில் பல்வேறு இடங்களில் உறுதிமொழியேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன்படி கோவை மாநகராட்சி 63வது வார்டுக்கு உட்பட்ட ஒலம்பஸ் பேருந்து நிலையம், கலைஞர் தமிழ் மன்றம் மற்றும் நஞ்சுண்டாபுரம் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தமிழகத்தை காப்போம் என்ற உறுதிமொழி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பேரறிஞர் அண்ணாவின் புகழ் போற்றும் வண்ணம் கோஷங்களை எழுப்பி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் வேணா உதயகுமார், வட்டக்கழக செயலாளர்கள் சண்முக சுந்தரம், நியான்குமார், அமானுல்லா, யூசுப், பகுதி கழக இளைஞரணி அமைப்பாளர் கமலக்கண்ணன், அசோகன், செல்வராஜ், ஜாகீர்பாய், அமிர்தராஜ் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.